Stalin அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்திலே இருந்தீர்கள். அந்த பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது இந்த கச்சத்தீவு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லையா? இந்த மீனவர்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லையா? பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற பொழுது மத்திய அரசிடம் இருந்து கேட்டு வாங்கி கச்சத்தீவை மீட்டிருக்கலாம். மீனவர்கள் மீது அக்கறை இல்லாத கட்சி திமுக கட்சி. உண்மையிலேயே மக்கள் மீது மீனவர்கள் மீது அக்கறை இருந்தால் அப்பொழுது உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற பொழுது மத்திய அரசிடமிருந்து பெற்று மீனவர்களை காப்பாற்றிருக்கலாம், கச்சத்தீவை மீட்டிருக்கலாம். அதெல்லாம் அதுல கிடையாது. குடும்பத்துக்கு ஆட்சி அதிகாரம் வேணும். அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி Stalin பேசுவார். மீனவ மக்களே, எச்சரிக்கையாக இருங்கள். இப்படி ஆசை வார்த்தை காட்டி உங்களை ஏமாற்றி உங்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமாக இன்றைக்கு அறிக்கை விடுகின்ற முதலமைச்சர் திரு Stalin என்பதை உணர்ந்து அடுத்து வருகின்ற ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய கட்சிக்கு ஆதரவை கொடுங்கள், கூட்டணிக்கு ஆதரவை தாருங்கள்.